மாடு சூப்பர்டா. புலி ஏ
இளைஞர்களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் நானூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
திருப்பூர் கே ஆண்டிபாளையம் பகுதியைச் சேர்ந்த கௌதம் சந்தியா தம்பதியினர். இவர்களது மகன் யோகமித்திரன். ஒன்று வருடம் பதினொன்று மாதம் சிறுவனான இவர் யாருடைய உதவியும் இல்லாமல் தானாகவே காய்கறிகள், பழங்கள், நிறங்கள், நட்ஸ் வகைகள், வாகனங்கள், துணி வகைகளின் பெயர்கள், சமையல் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், வன மற்றும் வீட்டு விலங்குகளின் பெயர்கள், உடல் பாகங்கள் உள்ளிட்டவற்றின் படத்தை பார்த்து அதன் பெயரை சரியாக கூறி வருகிறார். இவரது இந்த சாதனையை அங்கீகரிக்கும் வகையில் இந்தியா புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் இவருக்கு சாதனைக்கான அங்கீகாரச் சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளது. குழந்தை பருவத்திலேயே இந்தியா புக் ஆப் ரெக்கார்ட் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த சிறுவனை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
ஆ. ஏய் கழுதை வெரி குட். அணில் சூப்பர். குதிரை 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 எங்க இருக்கு?
குதிரை குதிரை.
Very good. பன்றி சூப்பர்டா. பூனை வெரி குட். ஆபி கண்ணு எங்க இருக்கு? காது, மூக்கு, வாய், பல்லு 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 தொட்டு காமி. ஆ தலை, கழுத்து கழுத்து கழுத்து, ஆ கை, ஏ வயிறு சூப்பர்டா. காலு ஆடோ பம்மு பம் பம் தொட்டு காமி, பம் தொட்டு காமி, பம் பம் தொட்டு காமி. ஆ சூப்பர்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.